நானே நானே.
என்ன மச்சான், பார்த்தா ரொம்ப நாள் மச்சான்.
ஐயா ஐயா, என்னத்துக்கு இப்படி சிரிச்சு கிடப்பீங்க?
தெரில மச்சான், தெரில மச்சான்.
என்னவா? சைலண்ட். எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த முட்டத்தூர் கிராமத்துல ஏழ்மை குடும்பத்துல பிறந்தவன், யாதவ குலத்துல பிறந்தவன், என் பேர் தான் கோடாராஜா. எனக்கு மூணு பொண்டாட்டி ஆறு பசங்க ஐயா.
ஏன் மச்சான்?
மக்களை பத்த மகராசரா நீ?
நான் தான் நான் தான்.
சரி, எத்தனை ஆண் பிள்ளை, எத்தனை பெண் பிள்ளை?
ஐயோ, ஏது ஆம்பளை பசங்க ஆறு பொட்டை கட்டி சாமியா.
ஏன்னா பெண் குழந்தை தெரியுது இல்ல, ஒன்னாவது ரெண்டா நிறுத்திருக்கலாம்ல.
ஆ நான் என்ன பண்ணுமா, முதல்ல பொண்ணு பிறந்தது, ரெண்டாவது பையன் மாத்திரம் குடும்ப கட்டுப்பாடு பண்ணிடலான்னு பார்த்தேன்.
ஆஹா,
ரெண்டாவது பொண்ணா போச்சு. சரி, மூணாவது பையன் பிறக்காதா அப்படின்னு பார்த்தா மூணாவது பொண்ணா போச்சு.
பறக்காதா?
நாலாவது பிறந்துரும் அப்படின்னு பார்த்தா நாலாவது பொண்ணா போச்சு.
நான் கரெக்டாக பேசுவேன்.
பம்பா போச்சு.
அஞ்சாவது எங்க மாமியார் பேச்சு கேட்டா அஞ்சாவது பொண்ணா போச்சுப்பா. ஆறாவது இந்த ஜோசிக்காரன் பாய்க்கிறானே சங்கமலம், அவன் பேச்சு கேட்டா ஆறாவது பொண்ணா போச்சு சாமியா.
சங்கமலம் பம்பா போச்சு.
இப்ப ஏழாவது முயற்சி பண்ணிங்கிறேன். என்னப்பா என்ன
என்னவான்ற இந்த காலத்துல பெண்ணை திருமணம் செய்து கொடுக்கணும்னா அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் செலவாகுது. ஆடு மேய்ச்சி கஷ்டப்பட்டு ஆறு பெண்ணு எப்படிதான் கரை சேர்க்க போறது தெரியல. போ,
ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுக்க எவ்வளவு செலவாகுது?
அஞ்சு லட்சம்
ஆ, ஒன்பது லட்சம் செலவு பண்ணுவாங்க. அவரு இப்ப அவ்வளவு செலவு கிடையாது. ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்து ஒரு செல்போன் வாங்கி கொடுத்துடா,
எப்படின்னா அது
அதுவே டூரு கிளம்பிடா. செல்போன் வாங்கி கொடுத்துடா, ஒரே ஒரு மிஸ்டு கால் இது பேக் எடுத்துக்கிட்டு ஆறு மாசம் பத்து மாசம் கொஞ்சம் ஸ்ட்ரைட்டா சேமனா ஆறு பொண்ணு பெற்று வச்சுக்கிறேன். ஒரு பொண்ணுக்கு ஆயிரத்தி ஐநூறு கூட ஆறு பொண்ணுக்கு என்னாச்சு? ஆறு ஒன்று ஆறு, ஆறு அரை மூணு, ஒன்பதாயிரத்துல ஆறு பொண்ணு கல்யாணத்தை முடிச்சுமா.
கட்டிக்காதான் நீ.
சாமாத்திக்கார மனுஷன் நான்.
ஆனா ஒரு விஷயம் தான் ஏமாந்துக்கிறேன்.
என்னவா?
இந்த லைட் போடுற லைட்டை அந்த நம்ம கடைசி பாப்பா ராதிகா இல்ல, அதனுடைய போன் நம்பர் வாங்கி வந்துட்டான்.
ஆ ஆமா, என் சின்ன பொண்ணு அது நம்பர் இவன் வாங்கினா.
அந்த அது கேட்டா ஐயம் எம்ஜிஆர் எம்ஜிஆர் அவரு அவருதான்.
யார் எம்ஜிஆர்? ராஜா, எம்ஜிஆர் போட்டோல பாத்துக்கிறியா? ஆனா போடா மாத்தா கருப்பு
அது பாரு, நீ மாமனாரா மாமனாரா நீ உனக்கு மறுப்புள்ள பாரு.
யாரா? நான் மாமனாரியா? நீ மறுப்புல மூஞ்சி வச்சு வச்சுக்கிற மாதிரி சேன பாருங்க. யார் இன்னும் அழிவுட்டா? அதுவும் ஒன்பது தான் பண்ணிக்கிறான். ஏய், மாத்தா நம்பர் தெரியும்.
உன் மூஞ்சிக்கிற லட்சத்துக்கு என் பொண்ணு போன் நம்பர் வாங்க.
பத்தாயிரம் ரூபாய் வாங்கி வச்சிருவோம், பொண்ணு கொடுக்குறது.
என்னப்பா நாடக கலா ரசிகர்களுக்கு அன்பான வேண்டுகோள், யாராவது தூங்கும் போது செல்போனை தொலைத்து விட்டால் ஆபரேட்டர் வந்து வாங்கிக்கலாம்.
பத்தாயிரம் ரூபாய் வாங்கி வச்சிருவோம்.
அவன் தான் கம்பெனிலே செல்லு திருடன். பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கினா நான் போயிட்டு வாயா அப்படியே சூடு வை நான் மூஞ்சிலையா. ஆறு பசங்களுக்கு கல்யாணத்தை முடிச்சிட்டப்பா, எல்லாம் பேர பேத்தி எடுத்துட்டாங்க. அப்பா இந்த நிலைமையில இருக்கிறாரு, தாத்தா இந்த நிலைமையில இருக்கிறாரு அப்படி யாரும் வந்து பார்க்கறது கிடையாது. நான் ஒரு நாற்பது ஆடு வச்சுக்கிறேன், அது கூட பொட்டை குட்டியா தான் ஓட்டு. நம்ம ராசி அது மாதிரி இருக்குது. நான் என்ன பண்றது? இந்த முத்தத்தூர் கிராமத்துல அது காலையில் வைத்து ஆடு மாடெல்லாம் ஒட்டாத்தி விட்டு ஏரிக்கார மேல உட்காந்து இருப்பான். ஒரு விட்டு பயிரெல்லாம் மேய்ச்சிட்டு வரான். சத்திரி பண்ணாது ஓட்டிக்கிட்டு மூட்டு போடுவேன். இன்னைக்கு யார் பயிர்ல போய் இறங்கிச்சோ என்ன பஞ்சாயத்து வைக்கும் போதா வா வா வா.
அம்மன் கோயில் வாசலிலே வாசலிலே.